வணக்கம். இந்தியாவின் siliguri corrodor அல்லது chicken neck corrodor பற்றி எப்போதும் வீரவசனம் பேசும் வங்கதேசம் இனி நிம்மதியாக தூங்க முடியாதென்பது உறுதியாகியுள்ளது. அதுபோன்ற ஒரு விஷயத்தை புரிய வைத்துள்ளது பாரதம் இப்போது. chicken neck chicken neck என்று சொல்லும் அவர்களுக்கு நமது இந்தியா உண்மையான இரண்டு chicken neck காரிடோர்களை காட்டிக் கொடுத்திருக்கிறது. இந்த வீடியோவில் காண்பது போல் மேலே உள்ளது அவர்களின் ரங்பூர் என்ற மாநிலமாகும். அந்த மாநிலம் வங்கதேசத்தின் அந்த தலைப்பகுதி உண்மையில் வங்கதேசத்தின் ஒரு சிக்கன் நெக் ஆகும். ஏனென்றால் அந்த நெக்கானது முழுமையாக இந்தியாவால் சூழப்பட்டுள்ள ஒரு நெக்காகும். மேலே இந்தியா, இடது பக்கத்தில் இந்தியா, வலது பக்கத்தில் பார்த்தாலும் இந்தியா, கீழே மட்டும்தான் வங்கதேசம். அதாவது இந்த பகுதியை பார்த்தால் இரண்டு புறமும் இந்திய நிலப்பரப்பால் நெருக்கப்பட்டு ஒரு கழுத்தை இறுக்கி பிடிப்பது போல் இருப்பதை புரிந்து கொள்ளலாம். இருபுறமும் இந்தியாவால் நெருக்கப்பட்டு அது ஒரு மிகவும் குறுகிய பகுதியாகவே உள்ளது. உண்மையில் அந்த பகுதி ஒரு கோழியின் கழுத்தை போலவே உள்ளது. வங்கதேசிகள் இவ்வளவு காலம் வீரவசனங்கள் பேசும்போது மௌனமாக இருந்து வந்த இந்தியா இப்போது அவர்களுக்கு விளக்கி காட்டியுள்ளது, உங்களை ஒரே பிடியில் துண்டித்து விடுவோம் என்று. தெரிந்து கொள்ளுங்கள், இதுதான் உங்களுடைய chicken neck, அதுதான் உண்மையான சிக்கன் நெக்கும் ஆகும். இந்தியாவின் நெக்கை தொட வந்தால் உங்களுடைய இந்த நெக்கை நாங்கள் முதலில் திருகி துண்டித்து எடுத்து விடுவோம் என்று இந்தியா இப்போது தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதை சொன்னவர் யார் என்பதை பின்னர் சொல்கிறோம். அவர்களின் இரண்டாவது நெக்கையும் காட்டிக் கொடுத்துள்ளது இந்தியா. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களுக்கு கீழ்ப்பகுதியில் அமைந்துள்ள சிட்டகாங் பகுதியாகும் அது. சிட்டகாங் இந்தியாவில் இணைய வேண்டிய பகுதியாக இருந்தது. வங்காள விரிகுடாவுக்கும் இந்தியாவின் திரிபுரா மாநிலத்திற்கும் இடையில் ஒரு கோழியின் கழுத்தை போன்று மிகவும் குறுகலாக உள்ள ஒரு பகுதியாகும் இந்த சிட்டகாங் பகுதி. இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் மட்டுமே அதை வங்கதேசத்தின் முக்கிய நிலப்பரப்புடன் இணைக்கும் பகுதி அமைந்துள்ளது. இந்தியாவின் siliguri corrodor எப்படியோ அதுபோலவேதான் வங்கதேசத்தின் இந்த பகுதியும். அதாவது வங்கதேசத்தின் இரண்டாவது chicken neck இதுவாகும். இந்தியாவின் சிக்கன் நெக்கை பற்றி பேசும் வங்கதேசத்திற்கு உண்மையில் சிக்கன் நெக்கை காட்டிக் கொடுத்தவர் நமது அசாம் முதல்வர் ஹிமந்த பிஸ்வ சர்மா தான். உண்மையில் இப்போது வங்கதேசத்தின் தூக்கம் கெட்டுவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த விஷயத்தை பற்றி இந்தியாவுக்கு முன்பே தெரியும், நமக்கு தெரியாத விஷயம் ஒன்றும் அல்ல. இந்தியர்களுக்கு தெரியும், இந்தியாவின் இராணுவத்திற்கு தெரியும். வங்கதேசம் இந்தியாவுக்கு எதிராக ஒரு சிறு விரலை அசைத்தாலும் அவர்களை என்ன செய்வோம் என்பதை பற்றிய இந்தியாவின் திட்டங்களில் ஒன்றாக இருக்கலாம் இந்த சிக்கனின் முன்னும் பின்னும் அமைந்துள்ள நெக்குகள். இப்போது நமது அசாம் முதல்வர் வங்கதேசிகளுக்கு அது தெரியவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள் வங்கதேசிகளே என்று மிக தெளிவாக காட்சிப்படுத்தி கூறியுள்ளார். இந்தியாவின் chicken neck காரிடோரின் அருகே நூறு கிலோமீட்டர் தொலைவில் பழைய விமானத்தளம் ஒன்று உள்ளது. இரண்டாம் உலகப்போர் காலத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் பயன்படுத்திய விமானத்தளமாகும் அது. சீனாவை கொண்டு வந்து அங்கு புதுப்பித்தல் பணிகள் நடத்த வங்கதேசம் ஒரு முயற்சி நடத்துகிறது.
அதற்கு இந்தியா எதிரல்ல, புதுப்பித்தல்களை யாரை வேண்டுமானாலும் கொண்டு வந்து நடத்தலாம். ஆனால் சீனாவுக்கு அந்த தளத்தில் ஏதேனும் வகையிலான உரிமைகள் கொடுக்கப்பட்டால் இதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள் வங்கதேசிகளே என்று இப்போது ஹிமந்தா பிஸ்வ சர்மா சொல்லியிருக்கிறார். வங்கதேசத்தின் தலைப்பகுதி என்று நாம் எப்போதும் பேசும் இந்த ரங்பூர் பிராந்தியத்தின் ஒரு பெரிய பலவீனம் என்ன தெரியுமா? மேப்பில் பார்க்கும்போது இந்த ரங்பூர் பகுதியின் வலது பக்கத்தில் இந்தியாவின் மேகாலயா அமைந்துள்ளது, இடது பக்கத்தில் இந்தியாவின் மேற்கு வங்கம் அமைந்துள்ளது. அப்படி இருக்க இப்போதைய இந்த எச்சரிக்கை வங்கதேசத்தின் தூக்கத்தை கலைக்கும் ஒரு விஷயம் என்பதில் சந்தேகமில்லை. அதாவது இரண்டு பக்கத்திலும் இந்தியா உள்ளது, அவர்களுக்கும் இது தெரியாத விஷயம் ஒன்றும் அல்ல. ஆனால் அவர்கள் இந்தியா இப்படி யோசிக்காது என்று நினைத்துத்தான் இதுவரை வாலாட்டி கொண்டிருந்தார்கள். இவ்வளவு காலம் காந்தியின் இந்தியாவாகவே இந்தியா இருக்கிறதென்று நினைத்துக் கொண்டிருந்தது வங்கதேசம். ஆனால் இப்போது பாகிஸ்தானுக்கு நாம் கொடுத்த அடியை கண்டு மிரண்டு நிற்கிறது அந்த நாடும். இந்நிலையில் தான் இந்தியாவின் ஒரு முக்கியமான மாநிலத்தின் முதல்வர் இத்தகைய ஒரு எச்சரிக்கையை வெளிப்படுத்தியுள்ளார். அசாம் இந்தியாவின் மிக முக்கியமான ஒரு மாநிலம் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதன் முதலமைச்சர் இப்போது, தம்பிகளே, நீங்கள் அப்படி நிம்மதியாக ஒன்றும் தூங்க வேண்டாம், உங்களுடைய சிக்கன் நெக்கை பற்றி உங்களுக்கு தெரியாவிட்டால் இதோ தெரியப்படுத்துகிறோம், ஒருவேளை தெரிந்தும் மறந்துவிட்டால் இதோ நினைவுபடுத்துகிறோம், தேவைப்பட்டால் நாங்கள் அந்த கழுத்தை பெய்தெடுத்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார். இந்தியாவின் மேற்கு வங்கத்திற்கும் மேகாலயாவுக்கும் இடையே கிடக்கும் இந்த நெக்கானது ஏதேனும் ஒரு பிரச்சனை என்றால் இந்தியாவால் முதலில் திருகி எடுக்கப்படும் ஒரு நெக்காகும். இந்தியா வங்கதேசம் இடையே எப்போதாவது ஒரு போரோ மோதல்களோ நடந்தால் சாதாரணமாக இந்தியா உடனடியாக கைப்பற்ற வாய்ப்புள்ள பகுதியாகும் அது. காரணம், நம்மால் மேகாலயாவிலிருந்து வங்கதேசத்திற்குள் நுழைய முடியும், அதே நேரம் மறுபுறம் மேற்கு வங்கத்திலிருந்தும் நுழைய முடியும். இரண்டு பக்கத்திலிருந்தும் உள்ளே நுழைந்தால் அவர்களுடைய நெக்கின் விஷயத்தில் ஒரு முடிவு ஆகிவிடும். அடுத்தது மிகவும் சுவாரஸ்யமானதாகும். நமது திரிபுரா மாநிலத்தின் அருகாமையில் அமைந்துள்ளது வங்கதேசத்தின் மற்றொரு chicken neck. இங்கும் இரண்டு பகுதிகள் உள்ளன. அவற்றுள் எந்த பகுதியில் இருந்தும் நமது இராணுவம் சற்று வேகமாக ஊடுருவினால் சில மணி நேரங்களில் வங்கக்கடல் வந்துவிடும். அந்த பகுதிக்கும் இருபது இருபத்தைந்து கிலோமீட்டர் அகலம்தான் இருக்கும் என்று இந்த மேப்பில் பார்க்கும்போது புரியும். இந்திய கடற்படையும் சேர்ந்து கொண்டால் மறுபுறம் சிட்டகாங் பிராந்தியத்தையும் மற்ற பகுதிகளையும் குறிவைத்தபடி இந்திய கடற்படை தயாராக நிற்கும். இந்திய இராணுவம் நமது வடகிழக்கு மாநிலங்கள் திரிபுரா வழியாக நுழைந்தால் சில நாட்களோ அல்லது சில மணி நேரங்களோ தான் ஆகும் வங்கதேசத்தின் அந்த கழுத்தை துண்டித்து விட முடியும். நமது வடகிழக்கு மாநிலங்களுக்கு வங்காள விரிகுடாவுடன் ஒரு நேரடி தொடர்பு இல்லை என்பது எப்போதும் ஒரு பலவீனமான விஷயமாக பேசப்படுவதுண்டு. இங்கு சிட்டகாங்கை கைப்பற்றுவதன் மூலம் நம்மால் அந்த தொடர்பை உருவாக்க முடியும். அதோடு பாகிஸ்தானும் சீனாவும் வங்கதேசமும் எப்போதும் கவனத்துடன் பார்க்கும் இந்தியாவின் siliguri corrodor ஒரு பலவீனமான இடம்தான். அந்த சிலிகுரி கோரிடோரின் பிரச்சனை என்றென்றைக்குமாக தீர்க்கப்படும். காரணம், வங்கதேசத்தின் ரங்பூர் என்ற அந்த கோழி தலையை இந்தியா எடுத்துவிடும். அவ்வளவுதான். அவர்களுக்கு எப்போதுமே chicken neck corridor என்று சொல்லி பேச வேண்டிய சிரமம் இருக்காது.
அதைத்தான் இப்போது ஹிமந்த விஸ்வ சர்மா நினைவுபடுத்தியுள்ளார். நிச்சயம் வங்கதேசம் மிரளும் என்பதில் சந்தேகமில்லை. இதை இரண்டு மாதங்களுக்கு முன்பு சொல்லியிருந்தால் வங்கதேசிகள் அதை தீவிரமாக எடுத்துக்கொண்டிருக்க மாட்டார்கள். இப்போது பாகிஸ்தானில் ஏறி அடித்த இந்தியாவை பார்த்து பயத்தில் நிற்கிறது வங்கதேசம். அதனால் பீதியாகத்தான் வேண்டும் அவர்கள். இனி வங்கதேசத்தில் இந்திய எதிர்ப்பாளர்களுக்கு மூற்றுவலி ஏற்படும் நிச்சயம். காரணம், chicken neck corrodor என்றும் வடகிழக்கு மாநிலங்கள் என்றும் சொல்வது எளிதாகும். இந்தியாவுக்கு அதைவிட பெரிய திட்டங்கள் உள்ளன என்று இதுவரை முட்டாள்களாக இருந்தாலும் இப்போது சொல்லிக் கொடுத்த நிலையில் சிந்திப்பார்கள் அவர்கள். இனிமேல் அவர்கள் இந்த விஷயத்தை முன்னிலைப்படுத்தி அதிகம் தொந்தரவு செய்ய மாட்டார்கள். ஒருவேளை அவர்கள் தொந்தரவு செய்ய வந்தால் வங்கதேசத்தின் விஷயத்தில் முழுமையாக ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இங்கு இந்தியா கடைபிடிக்கும் ஒரு முக்கியமான கொள்கை உள்ளது. இந்தியாவின் சமீபத்திய வெளியுறவு கொள்கை நிலைப்பாட்டை நாம் கவனித்து பார்த்தால் அதை நாம் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் போன்றவர்கள் சொல்வதன் அடிப்படையில் இந்தியா எப்போதும் பொருளாதார வளர்ச்சி முதன்மையானது என்பதையே வலியுறுத்தி வருகிறது. நமக்கு பொருளாதார வளர்ச்சி அவசியம்தான். ஆனால் பொருளாதார வளர்ச்சிக்காக நாட்டின் இறையாண்மையை நாம் ஒருபோதும் துறக்க முடியாது. நம் நாட்டில் பொருளாதார வளர்ச்சி ஏற்படுவதற்கு முதலில் சமாதானமும் பாதுகாப்பும் தேவைப்படுகின்றன. சமாதானமும் பாதுகாப்பும் நிலவும் சூழலில் தான் உண்மையான பொருளாதார முன்னேற்றத்தை சாத்தியப்படுத்த முடியும். இப்போது ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறது இந்தியா. கடந்த சில ஆண்டுகளில் காஷ்மீரில் பெரிய வளர்ச்சி பணிகள் மேற்கொள்ளப்பட்டு லட்சக்கணக்கான சுற்றுலா பயணிகளை ஈர்த்திருந்தோம். நூற்றுக்கணக்கான, ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான பயணிகள் ஜம்மு காஷ்மீருக்கு வந்தனர். ஆனால் பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் நிகழ்வுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பு கவலைகளால் அந்த பகுதிக்கு செல்வதில் தயக்கம் காட்டுவார்கள் நிச்சயமாக. சுற்றுலா பயணிகள் யாருமே தங்கள் உயிரை பணயம் வைத்து காஷ்மீரை பார்க்க வேண்டும் என்று நினைக்கப் போவதில்லை. அவர்களுக்கு வேறு பல வாய்ப்புகளும் உள்ளன. ஜம்மு காஷ்மீர் பொருளாதார ரீதியாக வளர்ந்து கொண்டிருந்த நேரத்தில் தான் அங்கு பயத்தை ஏற்படுத்தும் விதமாக ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது. எனவே இந்தியா மீண்டும் புரிந்து கொண்டிருக்கிறது, நாம் எவ்வளவு சமாதானம் பேசினாலும் சில விஷயங்களுக்கு நிரந்தர தீர்வு காணாமல் நம்மால் வளர முடியாது என்று. நமது நாட்டிற்கு முதலீடுகள் வர வேண்டுமானால் நமது நாடு பாதுகாப்பான நாடு என்பதை நாம் உறுதி செய்ய வேண்டும். தொடர்ந்து தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும் ஒரு நாட்டில் யாராவது பணத்தை முதலீடு செய்வார்களா என்ன? ஜம்மு காஷ்மீரில் வளர்ச்சி பணிகளை மேற்கொள்ள ஏதேனும் நாடுகளோ அல்லது நிறுவனங்களோ முடிவு செய்வதாக வைத்துக் கொள்வோம். அவர்கள் அங்கு ரிசோர்ட்டுகள், லக்ஸரி ஹோட்டல்கள் எல்லாம் கட்ட முடிவு செய்வதாக வைத்துக் கொள்வோம். அப்படி முடிவு செய்த நேரத்தில் தொடர்ந்து அங்கு தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தால் ஏதேனும் நிறுவனம் தீவிரவாத தாக்குதல்கள் நடக்கும் இடத்தில் பணத்தை முதலீடு செய்யுமா? அதனால் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட வேண்டுமென்றால் முதலில் தேவைப்படுவது பாதுகாப்புத்தான். அந்த பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக எந்த அளவுக்கும் நாம் செல்ல வேண்டியிருக்கும். அதை செய்தால் மட்டுமே நமக்கு இயல்பான பொருளாதார வளர்ச்சி ஏற்படும்.
இந்தியா கற்றுக்கொண்ட ஒரு பாடத்தையும் இந்தியாவின் ஒரு கொள்கை மாற்றத்தையும் இப்போது நாம் பார்க்க முடிகிறது. வெளிப்படையாக இந்தியா ஒரு ஆக்கிரமிப்பு மனப்பான்மை கொண்ட நாடு என்பதை ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் இந்தியாவை சீண்டினால் விடவே மாட்டோம் என்ற ஒரு முடிவுக்கு இந்தியா இப்போது மாறியுள்ளது. அது நிச்சயம் இப்போது பாகிஸ்தானுக்கு புரிந்திருக்கிறது, வங்கதேசத்திற்கும் புரிந்திருக்கும். ஒருவேளை புரியவில்லை என்றால் அவர்கள் சீண்ட நினைப்பார்கள். அவர்கள் எரிச்சலூட்டும் விதத்தில் நடந்து கொண்டால், நம்மை சீண்ட வந்தால் அது அவர்களின் கடைசி வருகையாகத்தான் இருக்கும். வங்கதேசம் என்ற பெயரில் ஒரு சிறிய பகுதியை நட்ட நடுவில் விட்டு வைத்துவிட்டு சுற்றிலும் கைப்பற்றிவிடும் இந்தியா ஒரு லேண்ட்லாக்டு நாடாக இருக்கும்போது அந்த முட்டாள் முகமது யூனுஸ் போன்றவர்கள் வங்காள விரிகுடாவின் வாய்ஜால கோமாளிகள் நாங்கள்தான் என்று வீரவசனம் பேச முடியாது. தங்கள் நாட்டை விட்டு எங்கு செல்ல வேண்டுமானாலும் இந்திய நிலப்பரப்பையும் வான்பரப்பையும் பயன்படுத்தியே ஆக வேண்டும் என்ற நிலையில் இருக்க நேரிடும். நம்மை கெஞ்சி அனுமதி பெற வேண்டிய நிலை ஏற்படும். அடித்த அடியில் அவர்களின் அப்பன் என்று சமீப காலமாக வங்கதேசிகள் சொல்லும் பாகிஸ்தான் மண்டியிட்டு கெஞ்சிய போது படுத்து வணங்க வேண்டிய நிலை ஏற்படும் வங்கதேசத்திற்கு. அதை உணர்த்தும் விதமாகத்தான் இப்போது இந்த சிக்கன் நெக்குகளை பற்றி நினைவூட்டியுள்ளார் ஹிமந்த விஸ்வ சர்மா. ஜெய்ஹிந்த்.